பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
லக்ஷ்மணா, லக்ஷ்மணா, வாருங்கள், சீக்கிரம் வாருங்கள். ஒரு அதிசயத்தை பார்த்தேன்.
என்ன பார்த்தாய்?
இந்த ஆசிரம பகுதியில் ஒரு அதிசய மானை பார்த்தேன்.
ஆசிரம பகுதியிலா?
ஆ,
எங்கே?
அங்கே இருக்கிறது. அதை காட்டுகிறேன், வாருங்கள் சுவாமி. அங்கே, அதோ படைப்பின் அற்புதத்தை காணுங்கள். இது அற்புதம் தானே? இந்த விசித்திர மான் அதிசயம் தானே? எத்தனை அழகானது! மானை இதுவரை பொன் வண்ணத்திலே பார்த்ததே இல்லை.
ஆம், உண்மைதான். விந்தையானது இல்லையா லக்ஷ்மணா?
ஆமாம் அண்ணா.
சுவாமி, அந்த மானை பிடித்து தருகிறீர்களா? அது அந்த மான் எத்தனை அழகு!
பிடித்துத் தருகிறேன். அது உனக்கெதற்கு?
எடுத்துச் செல்வேன் அயோத்திக்கு. அரண்மனையில் வளர்ப்பேன் ஆசையாக. காலிற் பொற்சலங்கை கட்டுவேன். என் அன்பு மான் அங்கும் இங்கும் ஓட என் மாமியார்கள் மகிழ்வார்கள். இதை வனவாசத்தின் ஞாபகமூட்டும் பரிசாக மைத்துனர் வரதனுக்கு அளிப்பேன். செல்லுங்கள், அதை பிடித்து தாருங்கள்.
லக்ஷ்மணா, அன்புமிக்க உன் அண்ணி மான் வேண்டும் என்கிறாள். உண்மையில் அது மிக்க அழகானது. அதன் ரூபம் யாரையும் ரசிக்க வைக்கிறது.
மன்னியுங்கள், இந்த மானை அண்ணி கேட்பது ஆபத்துக்கு வித்திடுவது. முரண்பட்ட மானிது, முழுதும் நம்ப முடியாது. இது படைப்புக்கு மாறானது. இது மான் அல்ல, மாயமான் இது.
சில மாறுபட்ட படைப்பும் உண்டு லக்ஷ்மணா. மனிதனுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். உருவத்தின் மாறுபாடுகளை அதனால் ரசிக்கவும் முடியும். ஞானி விஞ்ஞானியுமே சத்தியத்தை சரியாக அறிந்ததில்லை. காலங்கள் சத்தியம் எதுவென்று உணர்த்தும்.
பொன்மான் உண்டா? இது படைப்பில் முரண்தானே?
படைப்பில் முரணானது எதுவும் இல்லை லக்ஷ்மணா. பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்தில் மைந்தர்களின் ரூபத்தில் தங்க உடலோடு பலரை பார்த்தோம் இல்லையா? அதைப் போல எண்ணற்ற கோடி ரூபமாக ஜீவன்கள் உண்டு. பகவானின் மாயைக்கு முன்னால் ஞான விஞ்ஞானங்கள் செயல்படுவதில்லை.
பகவானின் மாயைகள் உண்டு அண்ணா. பகவானின் மாயை அல்ல, இது ராட்சச மாயையாகப்படுகிறது. எண்ணி பாருங்கள். ஒரு முறை தண்டக வனத்தில் ராட்சசி ஒருத்தி இப்படித்தான் வந்தாள்.
ஓஹோ, இப்படி இருவரும் சர்ச்சை செய்து கொண்டிருங்கள். அந்த மான் ஓடிவிடப் போகிறது. அந்த மானை எனக்கு பிடித்து தரக்கூடாதா?
லக்ஷ்மணா, கேட்காத சீதை மீண்டும் மீண்டும் கேட்கிறாள். பிடித்து வருகிறேன்.
ஒருவேளை உயிரோடு பிடிக்க முடியவில்லை என்றால் நீ அதற்கு...
அதனால் என்ன? அதன் தோல் அழகாக இருக்கிறது. நீங்கள் பூஜையில் அமர ஆசனமாகுமே.
மன்னியுங்கள், மிகவும் குழம்புகிறேன். இது ராட்சச மாயையோ என்று.
அதுவாகவே இருந்தால் அதை கவனிக்க வேண்டியதும் அவசியம். லக்ஷ்மணா, மிகவும் கவனமாக இங்கேயே சீதைக்கு காவலாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் ஏதும் எழக்கூடும். மானை பிடித்து வருவதற்காக அந்த மானை பின்தொடர்ந்து செல்கிறேன். உயிரோடோ அல்லது கொன்றோ கொண்டு வருவேன். நீ கவனமாக இரு லக்ஷ்மணா. வனமெங்கும் ராட்சசர்கள் பதுங்கியிருக்கிறார்கள். ஆகையால் எந்த ஒரு நிர்பந்தத்திலும் சீதையை தனியாக விடாதே.
ஆணைப்படியே அண்ணா.
சீதை கேட்டாள், ஸ்ரீராமன் சென்றான். காட்டில் ஒரு நாடகமே கண்டான்.
ஹே லக்ஷ்மணா, ஹே லக்ஷ்மணா, ஹே லக்ஷ்மணா, சீதே, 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 சீதே,
லக்ஷ்மணா, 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 நீ கேட்டாயா?
காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று.
உன் அண்ணன் லக்ஷ்மணா லக்ஷ்மணா என்று கூப்பிடுகிறார். ஏதோ ஆபத்தில் இருக்கிறார் போல் தோன்றுகிறது. இல்லை என்றால் கூப்பிட மாட்டார். யாரோ பயங்கர ராட்சசன் தான் அங்கு வந்திருக்கிறான். லக்ஷ்மணா, உனக்கு அது காதில் விழவில்லையா?
விழாமல் என்ன அண்ணி?
பிறகு ஏன் இப்படி நிற்கிறாய்? செல், உடனே செல், காப்பாற்று அவரை. லக்ஷ்மணா, என்ன உனக்கு அசையாமல் நிற்கிறாய்?
அசையவே மாட்டேன். உங்களை இங்கே காப்பதற்கு நிற்கிறேன். மன்னியுங்கள், ராமண்ணாவை தேவ அசுர நாகர்கள் யாரும் எதுவுமே செய்ய முடியாது. அது அண்ணன் போட்ட குரல் அல்ல, பொய்யான குரல். தாம் அச்சத்தினால் குழம்பாதீர்கள், கலங்காதீர்கள்.
என் புருஷன் பிரச்சனையில் இருக்கிறார், அதனால் தான் கூப்பிடுகிறார். இப்படி அலட்சியமாக நிற்கிறதோ?
லக்ஷ்மணா, யாருக்கோ வந்த இழப்பு போல காப்பாற்ற செல்லாது நிற்கிறாயே. பயமாய் இருக்கிறதா அண்ணனை காப்பாற்ற போவதற்கு?
மதனி,
தம்பி உள்ளான் படை கஞ்சான் என்று சொல்வார்கள். தம்பி இங்கே இப்படி நிற்கிறதோ? அண்ணன் ஆபத்தில் இருக்கிறார் என்று நன்கு தெரிந்துவிட்டது. ஆனாலும் போகாமல் இங்கே லக்ஷ்மணா ஏன் எதற்கு நிற்கிறாய்?
மாதா, மாதா, தாம் தப்பாக நினைக்காதீர்கள். ஆபத்து இங்கே இருக்கிறது மாதா.
லக்ஷ்மணா, நீயா இப்படி பேசுகிறாய்? அன்போடு உன்னை தன் பிள்ளையை போல பாசம் காட்டினார். ஞாபகம் இல்லாமல் இப்படி பேசுகிறாயே. கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை நீ இப்படி இருப்பாய் என்று. இதுதானா தம்பி நீ கடமையாற்றுவது?
மாதா, எனக்கு ஒரே கடமைதான், என் பிரபு ஸ்ரீராமனின் கட்டளைப்படி நடந்து கொள்வது. அவர் சொற்படித்தான் அம்மா உங்களை காக்க இங்கு உள்ளே. அதுதான் இப்போது சிக்கல் மிக்க சூழ்நிலையில் நான் விட்டுச் செல்ல தயங்குகிறேன்.
பேதை சீத்தை, யாரை போய் கேட்கிறதே? இந்த காட்டில் வழியும் தெரியாது. இப்படி ஒரு நிலைமையில் அவளை எந்த வழிதான் செல்கிறது? யாரையும் கூப்பிடக்கூட முடியாது. நீ இங்கே நிற்பது நியாயமா? லக்ஷ்மணா, இன்னும் தாமதித்தால் பிறகு உன் மாதாவுக்கு உயிரே இருக்காது.